ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து ஹிந்தி பேசுகிறக்கான spoken ஹிந்தி அதுக்கு வந்து நாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, நிறைய வீடியோஸு. ஸோ அதன் வகையில் இன்றைக்கு வந்து நீ வா, நீ உள்ள வா, நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி யாராவது வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நாம் வந்து நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு க்ளோஸான பர்சன் இல்லை நம்மளோட சின்னவங்க அப்படின்னா நீ வா போ அப்படின்னா சொல்லுவோம்ல. ஸோ அவங்க வந்தாங்க அப்படின்னா அது வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், அவங்கள வந்து வா வந்து உட்காரு, இல்லை நம்ம வீட்லேயே யாராவது இருக்காங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்ற விஷயங்கள், கீழே உட்காராத மேலே உட்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கோபால் தும் ஆவோ. கோபால் தும் அப்படின்னா தெரியும், நீ, ஆவோ வா, ஆ அப்படின்றது அந்த ரூட் வேர்ப் இருக்கு இல்லையா, ஸோ அதோட ஓ, ஆவோ நீ, தும் அப்படிங்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா, ஓ அப்புறம் மேனா ஹூ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்ன்றது நாம் இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இன்னும் வந்து பெரிய டஃபஸ்ட் லெவல் அப்படி இல்லைன்னா போகலை, ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் என்ன, பேசிக் கான்வர்சேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? கோபால் நீ வா, கோபால் you come. தும் யஹா ஆவோ, தும் அந்தர் ஆவோ. தும் நீ, யஹானா தெரியும் இங்கே, வஹானா அங்கே, ஆவோ வா, தும் நீ, அந்தர் உள்ளே, ஆவோ வா. You come here, you come inside. இப்போ யாராவது வராங்க அப்படின்னா நீ உள்ள வா, நீ இங்கே வா அப்படின்னு சொல்கிற போது தும் அந்தர் ஆவோ. அடுத்து தும் யஹா பைட்டோ. தும் நீ, யஹா இங்கே, பைட்டோ உட்கார். அப்போது தும் you sit here, தும் யஹா பைட்டோ. நம்ம இந்த மாதிரி உட்காரு, எழுந்துரு, நட, சிரி, பேசு, பழகு, இது எல்லாத்துக்கும் வந்து என்னென்ன வார்த்தைகள். இப்போ பைட்டோனா உட்கார் அப்படின்றது இருக்கு இல்லையா, அப்போ ஆவோ அப்படின்னா வா, ஜாவோ அப்படின்னா போ, இந்த விஷயங்கள் எல்லாமும் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகேவா? ஓகே, அடுத்து உள்ளவான்னு சொல்லியாச்சு, உட்காருன்னு சொல்லியாச்சு. எங்கே உட்காரு? தும் குர்சி பர் பைட்டோ. தும் நீ, குர்சி பர் நாற்காலியின் மீது. இப்போ வந்து நம்ம நாற்காலி மேலே உட்காரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து சேரில் உட்காரு. இப்போல்லாம் நம்ம எங்கே நாற்காலின்னு நம்ம எங்கேம்மா யூஸ் பண்ணுறோமா, சேர் நம்ம சொல்கிறோம் இல்லையா. தமிழை வந்து நம்ம பியூராக கரெக்டான தமிழை நம்மெல்லாம் தங்கிலீஷ் கலந்து இங்கிலீஷ் கலந்து தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஓகே, நாற்காலியின் மீது சேர் மேலே உட்காரு அப்படின்றதுக்கு வந்து குர்சி பர், பர் அப்படின்னா அதன் மீது, எதன் மீது, குர்சி பர். இப்போ இது வந்து புக்கு மேலே பென் அப்படிங்கும்போது, புக்குக்கு மேலே அப்படிங்கும்போது இது பர். ஓகேவா? கிதாப் பர் இந்த களம். ஓகேவா? களம்னா பென்னு. ஸோ அப்போ வந்து தும் குர்சி பர் பைட்டோ, நீ தும் குர்சி நாற்காலியின் பர் மீது, பைட்டோ உட்கார். You sit on the chair.
Friends, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு ஏதாவது புக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுடைய learn Hindi through tamil அப்படின்ற நம்ம பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் போடுற எல்லா வீடியோஸ்க்கு கீழேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் வந்து உங்களுக்கு spoken hindi through tamil, அப்புறம் ஹிந்தி லேர்னிங் through tamil அப்படின்னு சொல்லி புக்ஸோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வேணுன்ற புக்கை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து புக்கு வாங்குற கேட்குறீங்க. ஸோ அதனால தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன்.
கீதா தும் பி ஆவோ, இன்னொருத்தவங்களும் கூட வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அப்போது நீயும் வா அப்படிங்கும்போது கீதா தும் பி, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பி அப்படின்னா அதுவும் சேர்ந்து இன்னொரு விஷயமும், இப்போ இது ஒன்று இருக்குது இதோட சேர்ந்து அப்படிங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்சனை வான்னு கூப்பிட்றோம். ஓகேவா? ஸோ அப்போ அவங்களோட சேர்ந்து அப்படிங்கும்போது இன்வைட் பண்ணுறோம். தும் பி ஆவோ, நீயும் வா அப்படின்றோம். கீதா you two come. ஓகேவா? இந்த டூ அப்படின்றதா வந்து பி, நீயும் அப்படின்றோம்ல, அந்த யும் அப்படின்றதுக்கு தான் அந்த பி. அடுத்து தும் பி பைட்டோ, அதே போல தான். இங்கே ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னோம்? தும் யஹா பைட்டோ, நீ இங்கே உட்காருன்னு அந்த கோபாலை நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே போல் அடுத்து நீயும் உட்காருன்னு நம்ம கீதாவை சொல்லும்போது தும் பி பைட்டோ, நீயும் உட்கார், you to chit. தும் வஹா பைட்டோ, நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பார்த்தோம்? யஹா இங்கே, அப்போ வஹா அப்படின்னா அங்கே. தும் வஹா பைட்டோ, நீ அங்கே உட்கார். You sit there. Here there, வஹா யஹா இங்கே அங்கே. தும் ஜமீன் பர் மத் பைட்டோ, தும் நீ, ஜமீன் அப்படின்னா தரை. ஓகேவா? நம்ம என்ன பார்த்தோம்? குர்சினா நாற்காலி, அப்போ ஜமீன் அப்படின்னா தரை. தரையின் மீது பர்ன்னு பார்த்தோம் இல்லையா நம்ம, குர்சி பர் அப்படின்றது வந்து அதன் மீது. அப்போது ஜமீன் பர் அப்படிங்கும்போது தரையின் மீது. மத்து பைட்டோ உட்காராதே. மத் அப்படின்னா ஒரு செயலை செய்யாத அப்படின்னு சொல்கிறதுக்காக, அந்த பெண்ணை அங்கே வைக்காத, அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்காத, இந்த புக்கை எடுக்காத அப்படின்னு நம்ம செய்யாத அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்துக்காக தான் நம்ம வந்து மத் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? பைட்டோ, அப்போ தும் ஜமீன் பர் மத்து பைட்டோ, நீ தரையின் மீது உட்காராதே. You don't sit on the floor. ஓகேவா? உட்கார் அப்படின்னு சொல்லும்போது பர் பைட்டோ, இங்கே வந்து மத்து பைட்டோ. ஓகேவா? ஜமீன் பர் மத்து பைட்டோ, அங்கே உட்காராத.
சாரி. அடுத்து தும்பி குர்சி பர் பைட்டோ. ஸோ நீயும் வந்து நாற்காலியின் மீது உட்காரப்போ தும் பி தும்பி நீயும், குர்சி பர் நாற்காலியின் மீது, பைட்டோ உட்காரப்போ you also sit on the chair. Okay, இன்னைக்கு வந்து இது போதும். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்தவங்கள வந்து நாம் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வந்து நாம் ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, சாப்பிடுங்க குடிங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி கோபால் மேஜையின் மீது ரொட்டி இருக்குது, அதை எடுத்து சாப்பிடு, தண்ணி இருக்குது அதை குடி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஒரே இதாக வந்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இதை வந்து புரிஞ்சு பார்த்து தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஓகேவா? அப்போ வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம போகும்போது உங்களுக்கு அதுவும் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். Okay friends, bye.